இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கருத்தை நம்ம தியானிக்கவிருக்கிறோம், சிந்திக்கவிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுவார், என் எண்ணம் வேறு, உங்கள் எண்ணம் வேறு. என் எண்ணம் வேறு, உங்கள் எண்ணம் வேறு. இந்த கருத்தை நாம் இன்னைக்கு ஆழமா சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு ஏசப்பா சொல்ற வார்த்தைகள் மிக கவனிக்கத்தக்கது. பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி இந்த உலகினர் கொண்டிருக்கின்ற எண்ணம் இருக்குது, அது முற்றிலும் தவறான ஏசப்பா சொல்றாரு. பாருங்க, அவர் வந்து பாவம், நீதி, தூய ஆவியானவர் இல்லையா, துணையாளர் வந்து பாவம், நீதி, தீர்ப்பு ஆகியவை பற்றி உலகினர் கொண்டிருக்கின்ற கருத்துக்கள் தவறானவை என்று சொல்லுவார். யார்? தூய ஆவியானவர். அப்படின்னா தவறான கருத்து நம்ம கொண்டிருக்கிறோம். நாம சிந்திச்சு பார்க்கலாம். நம்மை பொறுத்தவரை சொல்லக்கூடாது, அன்று வாழ்ந்த மக்கள் யூதர்கள், சிறப்பா பரிசேயர், சதுசேயர் என்ன பண்ணாங்க? அவங்க என்ன எண்ணம் வச்சிருந்தாங்கன்னா, பாவம்னா என்ன? திருச்சட்டத்தை மீறுகிறது, அதனால எவன் அழிஞ்சா நமக்கு கவலை கிடையாது. நான் இந்த வார்த்தையை பற்றி சிந்திக்கிற இந்த வார்த்தை இது வந்து உண்மையான வார்த்தையா நமக்கு தெரியல. ஆனால் நான் இதை பற்றி இப்பதான் யோசிக்கிறேன். நான் சொல்றது புரியுதுங்களா? இந்த வார்த்தை இவ்வாறாக இருக்குமா என்று என் உள்ளத்துல தோணுகின்ற விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அந்த அன்று வாழ்ந்த மக்கள், உதாரணத்துக்கு ஒரு முடக்குவாதம் மற்றவன் நோயிலிருந்து குணமாகி போறான். ஆனா அவன் என்ன பண்றாங்க பாத்தீங்களா, நீ ஏன் ஓய்வு நாள்ல குணமாக்குற? அப்படி செத்து ஒழிட்டான் அவன். அவன் செத்து ஒழிஞ்சாலும் ஒழிட்டு ஒழிய ஓய்வு நாளை மீறக்கூடாது. அதுதான் மிகப்பெரிய பாவம். ஐயோ பாவம் பாவம் பாவம். இதான் அவன் கொண்டுக்கிற எண்ணம். புரியுதுங்களா? இன்னொரு பாவம் சொல்றேன் பாருங்க. ஒரு விலை விபச்சாரி பெண் என்ன பண்ணுவா? பிடிபட்டுருவா. மோசே சட்டப்படி அவள் கல்ல எறிஞ்சு கொல்லணும் அவளை. ஏண்டா அவ விபச்சாரியானது யாரால? உங்களை மாதிரி வக்கரம் பிடித்த நாய்களால். சரிங்களா? ஆனா பாவத்துக்கு உடந்த நீ, ஆனா தண்டனை மட்டும் அவளுக்கு. இதுதான் மோசே சட்டம். என்ன நியாயம் இது?
புரியுதுங்களா? அப்ப சட்டத்தை கடைபிடிக்கலாம் பாவம் அவங்க சொல்றது. அவங்களோட நோக்கில பாவம் எதுன்னு பாருங்க. இன்னொரு ஒரு காரியம், ஓய்வு ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு இது விஷயத்தை பாருங்களேன். ஓய்வு நாள்ல ஏசப்பட்ட சீடர்கள் என்ன பண்றாங்க? எங்க எங்கேயோ சுத்திட்டு அங்கேயும் எங்கேயோ நீ அலைஞ்சிட்டு வராங்க. பசி கொடுமை, ஒரு கதிர் கொய்து நுணுக்கி சாப்பிட்றாங்க. ஓய்வு நாள் தான், ஐயோ பாவமையா, ஏதோ பசிக்கு சாப்பிட்றாங்க என்ற அந்த ஒரு மனசாட்சி கூட இல்லாமல் சொல்றாங்க பாருங்க, ஓய்வு நாளிலே நீ எப்படி சாப்பிடலாம்? அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்படி ஓய்வு நாளை மீறத்தான் பாவம். அடுத்தவன் பசியால செத்துருப்பான், எனக்கு ஆள் கிடையாது. ஓய்வு நாள் இதுதான் கடவுளுக்குரியது, இப்படி அனுசரிக்கணும் இல்லையா? வீணான ஒரு இது ஒரு பாரம்பரிய செய்திகள். தட்டை கழுவாம சாப்பிடுறாங்க, கைய கழுவாம சாப்பிடுறாங்க, அழுக்கெல்லாம் உள்ள போ, ஆனா உள்ள ஆன்மா அழுக்காக அவங்க கண்ணுக்கு தெரியல. எது அவங்கள பொறுத்த வரைக்கும் பாவம்? எது? தட்டு அழுக்கா இருக்குது, கை கழுவாம சாப்பிடுறாங்க. இவரு பாவி கூடலாம் போய் சாப்பிடுறாரு. சொல்றாரு இல்லையா, உங்களை போதகர் பாவிகளோட வரிதண்டோடும் போய் சாப்பிடுறாரு, பெரிய பாவம் இல்லையா? என்னையா பாவம்? அவன் ஏற்கனவே அவன் வந்து என்ன பண்றான், ஒரு ஏழு பாவின்னு அவன் நொந்து போய் உட்கார்ந்து இருக்கிறான். அவனுக்கு ஆறுதல் சொல்லி ஆண்டவர் அந்த வீட்டுக்கு போறாரு. அது பொறுக்கல. சக்கேயு மனமாட்டத்தோட வராங்க, அவன் வரி தண்டவர் தான், அவன் வீட்டுக்கு போறாரு. உடனே உங்களுக்கு ஒரு பெரிய பாவமா படுது அவங்களுக்கு. அப்போ உங்கள் பார்வையில் எது எது பாவம் என்று நீங்க நினைச்சிருக்கீங்களோ அதெல்லாம் தப்பு என்பதை சொல்ல ஆவியானவர் இங்கே வருவார். நமக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும். நாம இப்ப அப்ப மட்டும் இல்ல, இப்ப அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாம உதாரணம் சொல்லட்டுமா? எதெல்லாம் நம்ம போல எது பாவம் நம்ம வச்சுக்கோ பாருங்க, மூட நம்பிக்கை பாருங்க. ஒரு அன்பிய வீட்டுல நாங்க ஜபம் நடத்தி ஜபத்துல ஜபிச்சுட்டு இருக்கிறோம். அந்த அன்பியை முடிவதற்கு ஒரு 8 மணி இப்படி ஆயிடுச்சு. அப்ப நான் கிளம்புற டைம், அந்த டைம்ல என்ன பண்றாங்க, அந்த அன்பிய வீட்டுல ஒரு மளிகை கடை இருந்துச்சு. அங்க ஒரு அம்மா வராங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கடையை போட்டுடுவீங்க. அந்த வீட்டுல வேற கடை இல்லை, வேற கடைக்கு போனோம், ரொம்ப தூரம் போகணும். அப்ப அந்த கடையில என்ன பண்றாங்க, ஒரு அம்மா வந்து அவங்க காலையில அவங்க பிள்ளை 5 மணி பஸ்ஸுக்கு எங்கேயோ ஏதோ ஊருக்கு பிள்ளை காலேஜ் ப்ராப்ளம் இருக்கு. அவரோட ஸ்கூல் பேக், அவரோட காலேஜ் பேக் அந்த கீஞ்சி தொங்குது, அது தைக்கணுமா, ஒரு ஊசி நூல் கொடுமான்னு கேக்குறாங்க. கடையில ஊசி நூல் இருக்குது, இல்லம்மா அப்படின்ட்டாங்க. அந்த அம்மா தேடி பாராம்மா, இல்ல இல்ல ஊசி நூல்லாம் இல்ல போ போயிட்டாங்க. இப்ப நான் கேட்டேன், ஏமா ஊசி நூல் தான் அது இருக்குதாம்மா, நூல் தானே கொடுக்குறேன். ஐயோ பிரதர், விளக்கு வச்சு அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, தப்பு, ஐயோ செய்யக்கூடாது. அடப்பா இல்லைங்களா, இவங்களை பொறுத்தவரைக்கும் எது பாவம்? விளக்கு வச்சு கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் பாவம். எப்ப நெருக்கடி அந்த நேரத்துல வந்து அந்த மாதிரி நிக்கிறாங்க, அதுக்கு உதவி செய்யாம இருக்கிறது இவங்களுக்கு பாவமா தோணல.
சொல்ல புரியுதா உங்களுக்கு? அது அவங்களுக்கு பாவமா தோணல, இது அவங்களுக்கு பாவமா. எப்படிப்பட்ட பாவ காரியங்களை ஆவியானவர் எடுத்து சொல்ல வந்து, அட மட மக்களே, அதுதான்யா பாவம். உன்னையே நம்பி வந்தான் பத்தியா, காலைல புள்ள போகணும்யா வெளியே, பிஞ்சு போன பேக்கைய தச்சு போற புள்ள ஸ்கூலுக்கு போவா, காலேஜுக்கு போவாயா, அதுதான் பாவம். இது பாவம் கிடையாது. இவ்வாறாக இன்னும் உதாரணம் சொன்ன, இன்னும் இது மாதிரி எக்கச்சக்கமா கிடக்குது, நம்ம சொல்லிட்டே போகலாம். ஆவியானவர் இவ்வாறாக நாம் செய்கின்ற அனைத்து பாவங்களும் சொல்லுவார். உன் பார்வையில பாவம் எது? இதுதான் பாவம் என்று நீ கொண்டிருக்கிற தவறான எண்ணத்தை நம்ம சுட்டி காட்ட ஆண்டவர் வருவார், ஆவியானவர் வருவார். அடுத்து பாருங்க பார்ப்போம், நீதி. எது நீதி? எது நீதி? தாமஸ் அக்வினாஸ் சொல்லுவார், ஆண்டவருடைய நீதி எது தெரியுமா? மன்னிப்பு, இரக்கம். இன்னொன்னு சொல்லுவார் அகஸ்தினார் சொல்லுவார், கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது. கடவுள் அனைத்தையும் பொறுத்து கொள்ளக்கூடியவர். எப்படி தன்னை சிலுவை மரத்திலே புத்துயிரும் கொலையருமா தொங்க கொண்டிருக்காங்க, அப்பயும் சொல்றாரு, ஆண்டவரே தந்தையே, இவர்கள் என்ன செய்யறன்னு தெரியாம செய்யறாங்க ஐயா, மன்னிச்சிடுங்க. ஆண்டவர் எல்லாம் முதல்ல மன்னிப்பை மன்னிக்க கூடியவர் பாத்தீங்களா? அவருடைய தீர்ப்பு மன்னிப்பு. ஆனா ஆண்டவர் மக்கள் என்ன பண்ணாங்க? கல்லால எரிஞ்சு கொல்லணும். எப்படி? கல்லால எரிஞ்சு கொல்லணும். சட்டத்தை மீறிட்டான் அவனை என்ன பண்ணணும்? பழிக்கு பழி வாங்கணும். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், ரத்தத்துக்கு ரத்தம், உயிருக்கு உயிர். இதுவா ஆண்டவருடைய நீதி? யோசிச்சு பாருங்க. அப்போ நாம் நீதி என்று கொண்டிருக்கின்ற தவறான கருத்துக்களை சுட்டி காட்டவர் வருவார். நம்ம சொன்னோம் இல்லையா, ஆண்டவருடைய எண்ணம் வேறு, நம்முடைய உங்களுடைய எண்ணம், நம்முடைய எண்ணம் வேறு. சுட்டி காட்ட வருவார். உன பாருங்க பார்ப்போம், தீர்ப்பு. ஆண்டோட தீர்ப்பு சொல்லுங்க பார்ப்போம். ஆண்டவோட தீர்ப்பு வந்து நீ அடைகின்ற மனமாற்றமே ஆண்டவருக்கு அதான் தீர்ப்பு. ஆண்டவருடைய தீர்ப்பே அதான். உனக்கு தீர்ப்பு எது தெரியும்? மனமாற்றம் அடைஞ்ச ஆண்டவோட தீர்ப்பு எது தெரியும்? மகிழ்ச்சி தான். ஒரு பாவி மனம் மாறும் பொருட்டு விண்ணகத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. ஏசப்பா சொல்றாங்க. புரியுதுங்களா? விண்ணகத்தில் ஒரு பாவி மனம் மாறணும் வச்சுக்கோமே, அதுக்கு நிரந்தரமா தீர்ப்பு. என்ன மகிழ்ச்சி விண்ணகத்துல. ஊதாரி மைந்தன் எல்லாத்தையும் காசு தூக்கிட்டு பணம் தூக்கிட்டு ஓடுறான். திரும்பி வரான். நான் எங்க அப்பாட்ட போவேன், போயிட்டு அப்பா உமக்கும் விண்ணுக்கும் எதிராக நான் பாவம் செஞ்சேன்ப்பா, நான் உன் புள்ளன்னு கூட தகுதி கிடையாது, ஒரு வேலைக்காரனா வச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு கேட்பேன் என்று மனதில பிரதிக்கிற எடுத்துக்கிட்டு போறான். நல்லா அதை பகுதி வாசிச்சு பாருங்க. அப்பா கிட்ட அவன் எதையும் சொல்லக்கூட மாட்டான். அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா கேட்க கூட மாட்டான். அவன் திரும்பி வருகின்ற பொழுது தன் தந்தை தீர்ப்பு பாருங்க பார்ப்போம். தீர்ப்பு பார்த்தீங்களா? என் மகனுக்கு காலுக்கு செருப்பு போடுங்க, கைக்கு மோதிரம் போடுங்க, என் பிள்ளைக்கு புது துணி போடுங்க, புத்தாடை போடுங்க, விருந்து கொண்டாடுங்க. ஆண்டவருடைய தீர்ப்பு. ஆனால் அங்க அந்த வாழ்ந்தவங்க என்ன பண்ணாங்க? இதுவா தீர்ப்பு சொன்னியா, கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், இதுவா தீர்ப்பு. நினைச்சு பாருங்க பாப்போம். சகோதரர்களே, கடவுளுடைய எண்ணம் வேறு, நம்முடைய எண்ணம் வேறு. இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கணும் நம்ம. அப்புறமான ஒரு சின்ன ஒரு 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 கதை. பவுலும் சீலாவும் என்ன பண்றாங்க? ஒரு பிலிப்பு நகரில ஜெயில போடப்படுறாங்க. சிறையிலேயே இவர்கள் ஜெபிக்கிறார்கள், ஆண்டவரை துதித்து பாடுறாங்க. எல்லா சிறை கைதிகளும் கேட்கறாங்க. அந்த நேரத்துல மாபெரும் புதுமை, சிறை சங்கெல்லாம் அறுத்துட்டு விழுத்து சிறை கதவெல்லாம் திறந்துக்குது. சிறை அதிகாரம் என்ன பண்றோம்? ஐயோ எல்லா கதவும் திறந்துக்குச்சு, எல்லா கைதிகளும் தப்பிச்சு போயிட்டாங்க, ராஜா நம்ம தலையை வாங்க போறாங்க. இவர் என்ன பண்றாரு? கத்தி எடுத்து தற்கொலை பண்ணிக்கிறத கழுத்து அறுக்க போறாரு. ஏய் ஒண்ணும் பண்ணிக்காத, இங்கதான் நல்லா இருக்கோம், நாங்க தான் இருக்கிறோம். அவன் எண்ணம் வேறு. எல்லாரும் ஓடிட்டாங்க, நம்ம சாக போறோம் என்பது அந்த சிறை அதிகாருடைய எண்ணம். ஆண்டுடைய எண்ணம், ஆண்டவர் ஆசைப்பட்ட சீடருடைய எண்ணம், ஏய் ஒண்ணும் பண்ணிக்காத, நாங்க எங்கேயும் போலைங்களா இருக்கிறோம், தப்பிச்சு நாங்க ஓட மாட்டோங்க, எதுக்கு ஏன் பயம் எங்களுக்கு, நாங்க ஏன் தப்பிச்சு ஓடணும், நாங்க ஏன் தப்பிச்சு ஓடணும், தப்பித்து நாங்கன்னா குத்தம் நாங்கன்னா குத்தம் கூற கொலையை பண்ணிட்டோம் நாங்க, ஒண்ணும் கிடையாது. எங்களுடைய ஆண்டோட வார்த்தை ஆரம்பிச்சு ஜெயில போட்டுக்கோ, அதுக்கு நீ சத்துறாதே. அவர் எண்ணம் வேறு, தப்பிச்சு போயிட்டாங்க நம்ம செத்து போயிடுவோம், அவர் எண்ணம் வேறு, ஆண்டோட சீடர்கள் எண்ணம் வேறு. இந்த எண்ணம் பாருங்க பார்ப்போம். வந்து காலில் விழுறாரு, ஐயா இப்படிப்பட்ட மகராசனா நீங்க, இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட நீ மக்கள் மனிதர்களா நீங்கள் சொல்ல பண்ணாரு. அவர்கிட்ட ஆண்டவரை பத்தின ஆண்டவரோட ஆசிரியை அவர் வழியாக பெற்று மனமாற்றம் பெறுகிறார். என்ன பண்ணாங்க பாருங்க பார்ப்போம். ஆண்டவராக இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உன் வீட்டாரை மீட்படைவீர்கள் என்று அங்கே போதிக்கப்படுகிறது. அவர் என்ன பண்றாரு? கடவுளுக்கு நம்பிக்கை கொண்டு அவங்க தான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு சாப்பாடு கொடுத்து அவங்களை மரியாதை செய்கிறார் அந்த சிறை அதிகாரி.
இப்ப பாருங்க, அப்போ சொன்ன இல்லையா, அந்த சிறை அதிகாரி மனுஷன் எண்ணம் வேறு, ஆண்டவருடைய மக்களுடைய எண்ணம் வேறு. சகோதர சகோதரிகளே, சிந்திச்சு பார்க்கணும். இன்றைக்கு வாசகத்துல பாருங்க பார்ப்போம். இன்னைக்கு திருப்பாடல பாருங்க பார்ப்போம். நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர். கடவுள் எதையும் மிச்சம் வைக்க மாட்டார், ஆனா செஞ்சு முடிப்பாரு. அது கீழே வாசகம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பகுதி பாருங்க பார்ப்போம். 7வது வசனம் பாருங்க பார்ப்போம். நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை நீ காக்கின்றீர். நான் ஏன் பயப்படணும்? பவுலும் சீலாவும் ஏன் தப்பிச்சு போகணும்? புரியுதுங்களா? ஆண்டவர் இருக்காரு எனக்கு. மனுஷ எண்ணம் வேறு, தப்பிச்சு ஓடிடுவாங்கிறது மனுஷ எண்ணம் வேறு. ஏன் தப்பிச்சு ஓடணும்? என் ஆண்டவர் என் கூட இருக்கிறாங்க, ஏன் ஓடணும்? பார்த்துக்கலாம் ஐயா, இல்லையா? வாழ்வது ஆண்டாலும் கிறிஸ்துவே என்கிட்ட வாழ்கிறாரு, அவர் என்ன பார்த்துப்பாரு. திருப்பாடல் அற்புதம் பல்லவியை பாருங்க, இன்னும் பாருங்க பார்ப்போம். என் எதிரிகளின் சினத்திற்கு எதிராக உமது கையை நீட்டுகிறீர். என் எதிரிகளை நீங்க போராடுறீங்க, எனக்கு என்ன பயம்? ஆகிய பாருங்க பார்ப்போம். உம் வல கையால் என்னை காப்பாற்றுகிறீர். மனுஷ எண்ணம் வேறு, கடவுளுடைய எண்ணம் வேறு. சொன்னாங்க இல்லையா, நீ கடவுளுடைய பிள்ளைன்னா இறங்கி வா. சிலுவையில இருந்து கேலி பண்ணாங்க பாருங்க. அவர் இறங்கி மட்டும் வரல, விண்ணகத்துக்கு ஏறியும் சென்றார் நம்முடைய இயேசு கிறிஸ்து. அவர் இறங்கி மட்டும் வரல, விண்ணகத்துக்கு ஏறி சென்றார் இயேசு கிறிஸ்து. என்றால் கடவுள் சொல்றது அவர் திட்டத்தை நிறைவேற்றுவார். அவருடைய திட்டம் நீ அவர் நம்பிக்கை கொண்டு பாரு, வெளிப்படுத்துவார். ஏன்னு சொன்னா நம்முடைய எண்ணம் வேறு, அவருடைய எண்ணம் வேறு. கடவுள் நம்ம நீ அதாவது நாம் கடவுளுக்கு ஏற்புடைய காரியங்களை செய்தால் கடவுள் நம் பக்கம். அப்படியே ஒரு பாட்டு இல்லையா, எரிகோ மதிலும் முன்னே வந்தாலும் இயேசு உந்தன் முன்னே செல்கின்றார். பாடிடுவோம் துதித்திடுவோம் துதியினால் இடிந்து விழும், நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு, செங்கடல் நம்மை சூழ்ந்து வந்தாலும். ஐயா எதுக்கே பயப்படுற? பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும், நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. ஆண்டவர் தன் வல கரத்தால் நம்மை காக்கிறார். நாம என்ன பண்றோம்? நாம தான் தப்பு தப்பா எண்ணிக்கிறோம், தப்பு தப்பா யோசிச்சுக்கிறோம், தப்பு தப்பா நம்ம என்ன பண்றோம், மீன் பண்ணிக்கிறோம். அது தவறு என்று தூய ஆவியான இறைவன் நமக்கு சுட்டி காட்டுவார். நாம் அவருடைய குரலுக்கு செவி கொடுப்போம். ஆவியான ஆண்டவரே, எங்க எண்ணம் தப்பா இருப்பா, நீங்க சொல்லுங்க, நான் திருத்திக்கிறேன். ஆண்டவர் அதை செவி கொடுப்போம்.
சாமுவேல் கேட்டாரு இல்லையா, ஆண்டவரே பேசும், அடியவன் நான் கேட்கிறேன், பேசுங்க, கேட்போம். நீதி பற்றி நான் வச்சிருக்கிற எண்ணம் தப்பா ஆண்டவரே, நல்லது எது சரி சொல்லுங்க, கேட்போம். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. தீர்ப்பு பற்றி அகஸ்தினா சொன்னாரு, கடவுள் மன்னிக்க முடியாதபடி யாரும் பாவம் செய்ய முடியாது. அப்படி என்ன அர்த்தம்? கடவுள் மன்னிப்பாரு, அவர் பாதத்துக்கு போய் ஊழியா போயிட்டு, அவர் பாதத்தை புடிச்சிக்கியா போயிட்டு மன்னிப்பாரு. ஆண்டவர் என் குற்றத்தை மன்னிப்பாரோ? பெரும் பாவியாச்சு, எங்க போறது ஏதா போறது, ஐயோ ஐயோ அம்மம்மா. நோ, ஆண்டவர் தன்னை குத்தி கொலை பண்ணவங்களே மன்னித்தவர், நம்ம மன்னிக்க மாட்டாரா? இரக்கமே உருவான இறை. புரியுதுங்களா? நீதி பற்றி நம்ம எண்ணமே தப்பு, தீர்ப்பற்ற எண்ணமே தப்பு, பாவம் பற்றி நம்ம எண்ணமே தப்பு. எனவே நம்முடைய உண்மையான இல்லையா எண்ணங்களை வளர்த்து கொள்ள ஆண்டவரை நம் உள்ளத்திலே வரவேற்போம். தூய ஆவியான இறைவனை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அவர் என்ன பண்ணுவார்? நம்மளத்துல வந்து உட்கார்ந்து என்ன பண்ணுவாரு? சொல்லுவார், எப்பா அகஸ்டினே இது சரி, இப்படி போ, இப்படி போ, இது சரி என்று அவர் என்னை வழிநடத்துவார், அவர் நம்மை வழிநடத்துவார். ஞாபகம் வச்சுக்கோங்க சகோதர சகோதரிகளே, திரும்பவும் சொல்கிறேன், நம்முடைய எண்ணம் வேறு, கடவுளுடைய எண்ணம் வேறு. அனைத்திலும் ஆண்டவருடைய எண்ணம் தான் சிறந்தது. இந்த எண்ணத்துக்கு நம்ம வரணும். ஆண்டவரே நான் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் நீங்க தான். எப்படி நான் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே, எல்லாம் நீங்க தான், என்கிட்ட இருக்கிறதெல்லாம் குப்பை, நீங்க தான் மகத்துவமான ஆண்டவர் அப்படின்னு நீ போய் உழுந்து பாருங்க. நீ என்ன செய்யணும், எப்படி போகணும், என்ன பண்ண அனைத்து ஆண்டவர் சொல்லுவார். பவுல் முன்ன சவுலா இருந்தார் இல்லையா, என்ன பண்ண போச்சு பார்ப்போம். என்ன அவர் பண்ண, அவனு பண்ண அட்டுழியுமா? எவனும் கிறிஸ்தவன் இருக்கக்கூடாது, கிறிஸ்தவன் பின்பற்ற ஒருத்தவன் இருக்கக்கூடாது. வராரு வராரு, எங்க தமஸ்கு நகருக்கு போறாரு. வழியிலேயே தடுத்து ஆட்கொள்ளப்படுகிறார். அப்ப அவரு அப்போ ஏசப்பா சொல்ற பாருங்க, சவுலு நீ வந்து என்ன பண்ணு, தமஸ்கு நகருக்கு போ, அனனியா இருப்பாரு, அவரை போய் பாரு, அவர் எல்லாம் சொல்லுவாரு. அப்போ நாம் ஆண்டவரின் பாதையிலே சென்றால் நமக்கு அங்க ஒருத்தர் சொல்லி கொடுப்பாரு. அந்த ஒருவர் யார்? தூய ஆவியான இறைவன். இயேசு சொல்ற பாருங்க, துணையாளர். இயேசு பாதை திரும்பி வா, அவர் பாதையில் நீ பயணம் பண்ணு, நீ என்ன பண்ணணும், என்ன செய்யணும், நீதினா எது, தீர்ப்புனா எது, பாவம்னா எது, நேர்மையானா எது, புரியுதுங்களா? எல்லாத்தையும் உனக்கு ஆவியானவர் சொல்லி கொடுப்பாரு. ஒரே ஒரு விஷயம், நீ அவர் பின்னாடி போ, உனக்கு அது கிடைக்கும். நல்ல பாதையில போனா நல்லது கிடைக்கும். இல்ல நான் கெட்ட பாதையில தான் போவேன்னா பேய் சொல்றது தான் உனக்கு கிடைக்கும். நல்லா கவனிங்க, நல்லா பாருங்க. நீங்க பேய் பின்னாடி போனீங்கன்னா இந்த உலகின் தலைவன் என்ன பண்ணான், தலைவன் என்ன பண்ணான், தண்டனை பெற்றுட்டான். அவனுக்கு அழி உறுதி. அப்போ அழிகிறவன் அழிவுன்னு பாதையில நீ போயிருக்க, அப்போ உனக்கும் அழி உறுதி.
நீ என்ன பண்ணு? ஆண்டவரை நம்பு. ஏனென்றால் அப்படி நம்புகிறவர்கள், ஏசப்பா என்ன பண்ணாரு? பரலோகத்துக்கு போனாரு, விண்ணுலகத்துக்கு போனார். அதே மாதிரி நீ என்ன பண்ணுவ? ஏசப்பா பின்பற்றி நாம விண்ணுலகம் போவோம். அப்ப என்ன பண்ணணும் நீ? அவர் பாதத்தை புடி, அவரை நம்பு, அவர் சொல்றதை கேளு, இல்லையா? நீயே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இது நீதி, இது பாவம், இது தர்மம், இது இப்படி, அது அப்படி, நீயே உன் எண்ணங்களால் வாழாதே. சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் காட்டின பாதையில வாழ என்று இந்த வாசனம் நமக்கு சொல்லுகிறது. திரும்பவும் சொல்றேன், ஆண்டவருடைய பாதை வேறு, நம்முடைய பாதை வேறு. எனவே நாம் ஆண்டவருடைய பாதத்தை பற்றுவோம். நிச்சயம் அவர் நம்மை நல்ல இடம் கொண்டு சேர்ப்பார், இல்லையா? சொல்ற பாருங்க பார்ப்போம். நான் போறேன் போறேன்னு சொல்றேன்னு, நான் போறத பத்தி வருத்தப்படாதீங்க. நான் போன வச்சுங்களேன், நான் போயிட்டு உங்களுக்கு ஒரு துணையாளர் அனுப்புவேன். அவர் தூய ஆவியானவர். அவர் உங்களுக்கு விண்ணக வழியை கற்பிப்பார். நீங்க கத்து வச்சிருக்கிற வழியெல்லாம் தப்பு, தப்பு, தவறு, எல்லாம் ராங்கா கத்து வச்சிருக்கீங்க நீங்க. எனவே தூய ஆவியார் காட்டும் வழியில் நடங்கள் என்று இன்றைக்கு ஏசப்பா நமக்கு சொல்றார். சகோதர சகோதரிகளே, தூய ஆவியான இறைவனை நாம் பின்பற்றுவோம். அவரை நம் உள்ளத்துல ஏற்று துதிப்போம், வழிபடுவோம். அந்த ஆவியான இறைவன் நமக்கு நல்வழி காட்டுவார். நன்றி, நாளை சந்திப்போம்.